அசிசியாரின் அர்த்தமுள்ள அருள்வாழ்வு அறிவோம். 57. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ. சூசை ராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் 26/2/2024, திங்கள். கடவுள் நிலை வாழ்வை வழங்கி வருகிறார். அவருடைய திருமகன் இயேசு முழுமையான வாழ்வை வழங்கி வருகிறார். இந்த இரு காரியங்களை ஒருவர் தன்னில் அடைவதற்கு கடவுள் தூய ஆவியை நம்மில் இருக்கவும் இயங்கவும் வைத்திருக்கிறார். நிலை வாழ்வுக்கு தடைகளாக எழும் சோதனைகளில் இருந்து விலகி வாழ்வது நம் கடமையும் பொறுப்பும் அழைப்பும் ஆகும். செயல்பாட்டு அருள்வாழ்வு. சகோதரர் ஒருவர் சோதனையிலிருந்து விடுபடுதல். அருள்வாழ்வில் சிறந்தும் துறவு முறை வாழ்வில் மூத்தவருமாய் இருந்த சகோதரர் ஒருவர் அருள்வாழ்வில் சிறந்தும் துறவு முறை வாழ்வில் மூத்தவருமாய் இருந்த சகோதரர் ஒருவர் உடல் இச்சையினால் அவதியுற்று மன அழுத்தத்தினால் அழிந்து கொண்டிருந்தார். அவரது கவலை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருந்தது. அவரது மனச்சான்று தேர்ந்து தெளிவுறாது மென்மையானதாக இருந்ததால் அவர் ஒன்றும் இல்லாததற்கு எல்லாம் அடிக்கடி ஒப்புரவு அருட்சாதனத்தை நாடினார். உண்மையில் சோதனைக்கு இடம் கொடுத்தாலன்றி சோதிக்கப்படும் போதெல்லாம் ஒருவர் ஒப்புரவு அருட்சாதனத்தை நாட தேவையில்லை. அவர் அளவு கடந்த விதத்தில் வெட்கத்தால் மேற்கொள்ளப்பட்டு தனது பாவத்தை எவ்வளவு சாதாரணமாக இருந்தாலும் அதனை ஒரே அருட்பணியாளரிடம் அறிக்கையிடாமல் வேறு வேறு அருட்பணியாளர்களிடம் அறிக்கையிட்டு கொண்டிருந்தார். ஒரு நாள் அவர் பேர் பெற்ற பிரான்சிஸுடன் நடந்து கொண்டிருந்த பொழுது பிரான்சிஸ் அவரிடம், சகோதரரே, இனிமேல் நீங்கள் இடர்பாடுகளை யாரிடமும் அறிக்கையிட வேண்டியதில்லை.
எதை பற்றியும் பயப்பட தேவையில்லை. இனிமேல் உங்களுக்கு என்ன நடந்தாலும் அவை உங்களுடையதோ அல்லது உங்களது குற்றமாகவோ கருதப்படா. மாறாக அவை உமது நலனாகவே கருதப்படும். நீங்கள் அவதியுறும்போது விண்ணுலகில் உள்ள எங்கள் தந்தையே என்ற மன்றாட்டை 7 முறை மட்டுமே சொல்ல அனுமதிக்கிறேன் என்று கட்டளையிட்டார். பிரான்சிஸுக்கு இது எப்படி தெரிய வந்தது என்று அவர் மிகவும் ஆச்சரியப்பட்டார். சிரித்து மகிழ்ந்து குறுகிய காலத்திலேயே சோதனையிலிருந்து விடுபட்டார். அசிசியாரின் அர்த்தமுள்ள அருள் வாழ்வு. இயேசு சோதிக்கப்பட்டார், அசிசியார் சோதிக்கப்பட்டார், நாமும் சோதிக்கப்படுவோம். உடலின் தேவைகளுக்கு பொருள் செல்வம் தேவை, உள்ளத்தின் தேவைகளுக்கு அன்பு செல்வம் தேவை. இவ்விரண்டையும் வழிநடத்த அறச்செல்வம் தேவை. இவைகள் இன்றி வாழ்க்கை இல்லை. பொருள் செல்வம், அன்பு செல்வம் இரண்டையும் அறிவோம். பொருள் செல்வம். கடவுள் தனது கருவூலத்தை படைப்பில் என்றும் எல்லாருக்கும் எப்போதும் திறந்து வைத்துள்ளார். வலிமையே உரிமை என்று அபகரித்து கொள்வர் உண்டு. பணத்திற்காக, சொத்துக்காக, செல்வத்திற்காக மனிதன் எதையும் செய்வதற்கு துணிந்து விடுகிறான். பணம் என்றால் பிணமும் வாய் திறக்கின்றதாம். மனசாட்சியின்றி, உழைப்பின்றி, கடவுள் உணர்வின்றி இன்றைய மனிதன் அடிக்கும் பகல் இரவு கொள்ளைக்கு எல்லை இல்லை. பெற இயலாதவர்கள் வன்முறைக்கு தள்ளப்படுகிறார்கள். திருடுவதற்கும் பிச்சை எடுக்கவும் பறித்து கொள்ளவும் முற்படுகின்றனர். இப்பின்புலத்தில் வேதம், போதனை, சட்டம், ஒழுங்கு எல்லாம் காற்றில் பறக்கின்றன. சாமியையும் பாவியையும் வைத்து பிழைக்கின்றவர்கள் இல்லாமல் இல்லை. சோதனைகளுக்கு பதில் அவரவரிடம் உண்டு. சோதனைக்கு பதில் அவரவரிடம் உண்டு. ஒருவருக்கு மிருக வாழ்வு, மனித வாழ்வு, தெய்வீக வாழ்வு எது வேண்டும்? தனது அறிவையும் அருள் வாழ்வையும் கொண்டு தனக்கு தேவையானதை மட்டும் தேடிக்கொண்டு சாதாரணமாக வாழவும், இதற்கு மிஞ்சியதை பற்றற்ற நிலையில் விட்டுவிடவும் கற்றுக்கொள்வது தேவைப்படுகிறது. கடவுளை தவிர மற்ற அனைத்திற்கும் எல்லை, வரையறை, அளவீடு உண்டு என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது.
மனிதன் அப்பத்தினால் அல்ல, கடவுளின் ஆற்றலால் வாழ்கிறான். அன்பு செல்வம். கடவுள் தனது பிள்ளைகளை அன்பு செய்யவும் அன்பு செய்யப்படவும் படைத்து வருகிறார். தன்னை தனது குழந்தைகள் அன்பு செய்யவில்லை என்றாலும் தான் தவறாது நிபந்தனையின்றி அன்பு செய்து வருகிறார். ஏனெனில் அன்பான ஆண்டவருக்கு வேறு விதமாக உறவாட இயலாது. ஆனால் நமது கதை மிகவும் விசித்திரமானது, வினோதமானது. அன்பும் அன்பின்மையும் மென்மையும் வன்மையும் நலமிக்கதும் நலமற்றதுமாக அன்று முதல் இன்று வரை அனுபவிக்கப்பட்டு வருகிறது. அன்பு சுதந்திரம் உள்ளது, மெய்மையில்தான் மெய்யான அன்பு உள்ளது. அன்பு சுதந்திரம் உள்ளது, மெய்மையில்தான் மெய்யான அன்பு உள்ளது. இன்று அவரவர் பிரியத்திற்கு மனித இயல்பையும் தன்மையையும் மாண்பையையும் மதிப்பையும் கடந்து இடம்பெறும் தவறுகளை கூட சட்டமாக்க போராடும் மக்களாக இல்லை. நேயமில்லா மக்களாக மாறி வருவது நன்றன்று. தவறுவது மனித இயல்பு. ஆனால் தவறுகளை நியாயப்படுத்துவது அநியாயம். மன்னிக்க கடவுள் உண்டு, ஏற்றுக்கொள்ள மனிதம் உண்டு. இயற்கை, இறைவன் திருவுளம், ஆரோக்கியமான பண்பாடு இவைகளுக்கு எதிரான குரல் கொடுப்பது குற்றமாகும். இரக்கத்திற்கும் எல்லை உண்டு. வீடு பேறு செல்வம். சுதந்திரம் இல்லாத வாழ்வு மனித வாழ்வு அல்ல. சுதந்திரம்தான் மனிதத்தின் உரைக்கல், அளவுகோல், அக்னி தேர்வு, தீர்மானிக்கும் திறன். படைப்பிற்கும் படைத்தவருக்கும் அடிமை ஆகாமல் பயன்படுத்தி அன்பு உறவு கொண்டு கடந்து இருப்பது தான் முக்தி, பக்தி, சக்தி. உடலை விட்டு உயிர் பிரியும் முன் சுதந்திரமாக இருப்பவர் பின்பும் சுதந்திரமாக இருப்பார். இப்போது சுதந்திரமாக இல்லாதவர்கள் பின்பு எப்படி சுதந்திரமாக இருப்பர்? எனவே தெளிவாக நமது வாழ்வின் பொருளை உணர்ந்து பொருத்தமாக வாழ தயங்க வேண்டாம், தள்ளி போட வேண்டாம். நாளை சந்திப்போம்.